இருப்பும் பொறுப்பும் 219 ரஜினி கட்சி தொடக்கம், சூழ்ச்சி மேல் சூழ்ச்சி. இனிய திசைகள் டிசம்பர் 2020 மாத இதழில் டாக்டர் பேராசிரியர் சே மு முகமது அலி எழுதிய கட்டுரை காட்சி வடிவில். ஒருபுறம் யாத்திரை என்ற பெயரில் மக்களை மதத்தால் பிரித்து கலவரப்படுத்தவும், மற்றொரு புறம் திரைப்பட நட்சத்திரங்களை மத்திய அரசின் அதிகாரம் கைகொடுக்க வளைத்து போடவுமான செயல்பாடுகள் அரங்கேற்றமாகிக் கொண்டிருக்கின்றன. எப்படியாகிலும் சூப்பர் ஸ்டாரை வளைத்து போட்டு தேர்தலில் தங்களுக்கு சாதகமாக அவரை இறக்கிவிட பல மூர்த்திகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களாம். தனி கட்சி என இதோ அதோ என கடந்த 25 ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் மக்கள் எழுச்சி பெற்று என்னை அழைக்கட்டும், நான் வருகிறேன் என்று கூறியிருந்தார். தலைவன் என்பவன் மக்களிடம் எழுச்சியை உண்டாக்க வேண்டுமே தவிர மக்கள் எழுச்சி பெற்ற பிறகு பதவியில் வந்து அமர்கிறவன் அல்லன் என்பதை உணர்ந்த உயர்குலத்தார் இவர் தனித்து தலைவராக முடியாது, இவரை நாம் பயன்படுத்தி கொண்டு விடலாம் என கருதி தங்கள் குலத்தாரை கொண்டு குடும்ப ரீதியாக அறிவுரை பகிர்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலே உள்ளவை ரஜினிகாந்த் கட்சி தொடங்கப் போவதாக அறிவிப்பதற்கு முன்பாக கடந்த நவம்பர் மாதம் இனிய திசைகள் இதழில் வெளியான நட்சத்திர தேர்தல் விழா என்று தலைப்பிட்டு எழுதப்பெற்ற இருப்பும் பொறுப்பும் கட்டுரையில் எழுதப்பட்டவை என்பதை மீண்டும் இவன் நினைவு கூறும் பொருட்டு தரப்பட்டுள்ளது. 30/11/2020 அன்று சென்னையில் மன்ற மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்திய ரஜினிகாந்த், எனது அரசியல் நிலைப்பாடு குறித்து எவ்வளவு சீக்கிரமாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அறிவிப்பேன் என்று செய்தியாளர்களிடம் கூறினார். மன்ற மாவட்ட செயலாளர்களுடனான கலந்தாலோசனையின் போது மக்களை சந்திக்காமல் தேர்தலை எதிர்கொள்ள முடியாது, அரசியல் நுழைவது சரியாகப்படவில்லை, அரசியலுக்கு வருகிறேன் வருகிறேன் என்று கூறிய ரஜினி கடைசியில் வரவில்லையே என்று பலரும் கிண்டல் செய்யலாம், அதை யாரும் ஈகோவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், எந்த விமர்சனத்தையும் பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் என்று கூறியதாக 1/12/2020 இந்து தமிழ் ஏட்டில் முன்பக்க செய்தி வெளியாகியிருந்தது. இதற்கு முன்னதாக ரஜினியின் பெயரில் ஒரு அறிக்கை சமூக வலைதளங்களில் உலா வந்தது. அதில் அவரது உடல்நிலையை பற்றி பல தகவல்கள் இருந்தன. அது தனது அறிக்கை அல்ல என்று மறுத்த ரஜினி, அந்த அறிக்கையில் அவரது உடல்நிலை குறித்து கூறப்பட்டிருந்த விஷயங்கள் உண்மைதான் என்று செய்தியாளரிடம் கூறியிருந்தமையும் நோக்குவதற்குரியதாகும். இத்தகைய சூழலில் 3/12/2020 அன்று செய்தியாளர்களை சந்தித்து ஜனவரியில் கட்சி தொடக்கம், அது குறித்து டிசம்பர் 31ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்ற வேண்டிய நாளும் வந்துவிட்டது, நிச்சயமாக அது நடக்கும், அரசியல் மாற்றம் ஆட்சி மாற்றம் நிகழும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அர்ஜுனமூர்த்தி என்பவரை கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் தமிழருவி மணியனை கட்சியின் மேற்பார்வையாளராகவும் நியமித்திருப்பதாக தெரிவித்தார். ரஜினிகாந்தின் அரசியல் பிரவேசம் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்துவதற்காக இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்வதற்கு முன்பாக ரஜினியின் பழைய காலத்தை திரும்பி பார்க்கவும் தமிழக மக்கள் கடமைப்பட்டுள்ளார்கள். ரஜினிகாந்தின் இயற்பெயர் சிவாஜிராவ் கெய்க்வாட் ஆகும்.
12/12/1950 அன்று பெங்களூருவில் பிறந்த சிவாஜிராவின் குடும்பம் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த புனேவில் உள்ள மாவடி கடேபதார் எனும் ஊரை பூர்வீகமாக கொண்டது. சிவாஜிராவின் தந்தை ராமோஜிராவ் பெங்களூருவில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்தவர். சத்யநாராயண ராவ், நாகேஸ்வர ராவ் ஆகிய மூத்த சகோதரர்களும் அஸ்வத் பாலுபாய் என்ற மூத்த சகோதரியும் சிவாஜிராவுக்கு உண்டு. அவரது குடும்பத்தின் தாய்மொழி மராத்தி ஆகும். பெங்களூரில் வசித்து வந்ததால் கன்னட மொழியும் சரளமாக தெரியும். குடும்பத்தின் நான்காம் பிள்ளையான சிவாஜிராவ் பெங்களூரு கவிபுரம் அரசு கன்னட மாதிரி ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் ஆரம்ப கல்வியை படித்தவர். ஆறாம் வகுப்புக்கு பிறகு ஆச்சாரிய பாடசாலா பப்ளிக் ஸ்கூல் என்ற பள்ளிக்கூடத்தில் பயின்றவர். படிக்கும் காலத்தில் ராமகிருஷ்ண மடத்தில் சேர்க்கப்பட்டு வேதங்களும் கற்பிக்கச் செய்யப்பட்டவர். பள்ளிக்கூட காலங்களில் அவருக்கு படிப்பை விட கிரிக்கெட், கால்பந்து, கூடைப்பந்து போன்ற விளையாட்டுகளிலேயே ஆர்வம் அதிகம் இருந்தது. பள்ளி படிப்பிற்கு மேல் கல்வியை தொடர முடியாமல் கூலி வேலை செய்து சம்பாதித்தார் சிவாஜிராவ். பின்னர் பெங்களூரு டிரான்ஸ்போர்ட் சர்வீஸில் சேர்ந்து கண்டக்டரானார். இவர் மடத்தில் படித்து கொண்டிருந்த போது அங்கு நடந்த நாடகங்களிலும் நடித்தார். ஒரு நாடகத்தில் ஏகலைவனின் நண்பனாக நடித்துள்ளார். கண்டக்டராக பணிபுரிந்த போதும் பல புராண நாடகங்களில் சிறிய சிறிய வேடங்களில் நடித்து வந்துள்ளார். வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்னை திரைப்படக் கல்லூரியில் அவர் சேர விரும்பிய போது அவரது குடும்பம் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அவருடன் பணியாற்றிய சக ஊழிய நண்பர் ராஜ் பகதூர் என்பவர் உதவியாலேயே திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்தார். கண்டக்டராக இருந்தபோது நிர்மலா என்ற பெண்ணுடன் அவருக்கு தொடர்பு இருந்தது. அந்த பெண்தான் அவர் நடிக்க உற்சாகம் தந்து வந்தார். திரைப்படக் கல்லூரியில் சேர்வதற்கான விண்ணப்பத்தை எழுதி கொடுத்ததே நிர்மலா தான். ஆனால் பின்னாளில் பிரபல நடிகராக வந்த பிறகு நிர்மலா கை கழுவப்பட்டாராம். 1996ஆம் ஆண்டு இந்த தேர்தலில் அதிமுக ஜெயித்தால் இனி ஆண்டவனால் கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என்ற அவரது வசனம் தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் பரவியது. ஜி.கே. மூப்பனார் காங்கிரஸில் இருந்து விலகி தமிழ் மாநில காங்கிரஸால் கட்சியை உருவாக்கியிருந்த நேரம் அது. ஜி.கே. மூப்பனார் நெருங்கிய நட்பு வைத்திருந்த ரஜினிகாந்த் அந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். அது ரஜினி புகழ் மிக உச்ச நிலையை தொட்டிருந்த சமயம். அப்போது அவர் அரசியல் கொதித்திருந்தார். ஒருவேளை தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றமே நிகழ்ந்திருக்கக்கூடும். 2002ஆம் ஆண்டு பாபா எனும் படத்தில் அவர் பீடி குடிப்பதை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் போராட்டமே நடத்தியது நினைவு கூறத்தக்கதாகும். கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி, வங்காளம் என பல மொழி படங்களில் நடித்து வந்த ரஜினிகாந்திற்கு சந்திரமுகி, சிவாஜி போன்ற படங்கள் நல்ல வசூலை தந்தன. ஆனாலும் அவர் 2002, 2003ஆம் ஆண்டில் 61.1 லட்சம் ரூபாயும், 2003, 2004ஆம் ஆண்டில் 1.7 கோடி ரூபாயும், 2004, 2005ஆம் ஆண்டில் 33.
93 லட்சம் ரூபாய் மட்டுமே சம்பாதித்ததாக வருமான வரி தாக்கல் செய்திருந்தார். 2005ஆம் ஆண்டு வருமான வரித்துறை அவர் மீது விசாரணை நடத்தியது. அவர் தமது அசையா சொத்துக்களை வியாபார நிமித்தம் பயன்படுத்தி சம்பாதித்ததை வணிக வரித்துறையினர் கண்டுபிடித்தனர். மேலும் அவர் மற்றவருக்கு வட்டிக்கு கடன் கொடுத்து வட்டி தொழில் செய்து வந்ததும் தெரிய வந்தது. நீதிமன்றத்தில் வழக்கும் வெகுகாலம் நடந்தது. முடிவில் 66.21 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்தும்படியான நிலை ரஜினிக்கு ஏற்பட்டது. சிவாஜி படத்திற்காக ரஜினிகாந்த் வாங்கிய சம்பளம் 23 கோடி ரூபாய் என பேசப்பட்டது. இந்த தொகை அப்போது உலக அளவில் ஜாக்கி ஜானுக்கு அடுத்தபடியாக உயர்ந்த சம்பளம் பெற்றவர் ரஜினிகாந்த் என்று பத்திரிகையாளர் பரவசமாக பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். கண்டக்டராக இருந்தபோது நிர்மலா என்ற பெண்ணுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்ததாக கருதப்படும் ரஜினிகாந்த் கல்லூரி மலருக்காக தம்மை பேட்டி காண வந்த சென்னை எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் பயின்று வந்த மாணவி லதா ரங்காச்சாரி மீது விருப்பம் கொண்டார். இவர்களது திருமணம் 26/2/1981ஆம் ஆண்டு திருப்பதியில் நடைபெற்றது. லதா பிராமணர் சாதியில் ஐயங்கார் பிரிவைச் சார்ந்தவர். நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் மைத்துனி, நடிகை வைஜெயந்தி மாலாவுக்கு உறவினர். லதாவின் சகோதரர் நடிகரான ரவி ராகவேந்திரா என்பவர் ஆவார். இவர் தம் மகன்தான் இசையமைப்பாளர் அனிருத். லதா மாவீரன், வள்ளி போன்ற படங்களை தயாரித்தவர். டிக் டிக் டிக், அன்புள்ள ரஜினிகாந்த், வள்ளி, கோச்சடையான் முதலிய படங்களில் சில திரைப்பட பாடல்களையும் பாடியுள்ளார். திரைப்படங்களில் உடை அலங்கார அமைப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். 1991இல் தி ஆசிரம் என்ற பெயரில் சென்னை வேளச்சேரி சாலையில் ஒரு பள்ளிக்கூடத்தை லதா ரஜினிகாந்த் ஆரம்பித்தார். இந்த பள்ளிக்கூடத்தின் நில சொந்தக்காரர் லதா ரஜினிகாந்த் 10 கோடி ரூபாய் வாடகை பாக்கி தர வேண்டும் என்று 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பள்ளியை பூட்டு போட்டு மூடிவிட்டார். இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். சென்னை ஆழ்வார்பேட்டை CP Ramasamy சாலையில் சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான கட்டடத்தில் டிராவல் எக்ஸ்சேஞ்ச் இந்தியா என்ற பெயரில் ஒரு நிறுவனத்தை லதா ரஜினிகாந்த் 25 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்தார். மாநகராட்சி வாடகை தொகையை ரூபாய் 3702 3702 ரூபாய் 21,160 உயர்த்தியது. இது செல்லாதென உயர்நீதிமன்றம் சென்றார் லதா ரஜினிகாந்த். உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதுடன் ஒரு மாதத்திற்குள் வாடகை பாக்கியை லதா ரஜினிகாந்த் கட்டாவிட்டால் இடத்தை கையகப்படுத்துமாறு மாநகராட்சிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கோச்சடையான் பட விஷயத்தில் பத்திர மோசடி சம்பந்தமாக இவர் மீது 2015ஆம் ஆண்டு பெங்களூரு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது நினைவு கூறத்தக்கதாகும். சமீபத்தில் ராகவேந்திரா திருமண மண்டபத்திற்காக மாநகராட்சி விதித்த சொத்து வரியை எதிர்த்து ரஜினிகாந்த் உயர்நீதிமன்றம் சென்றதும் உயர்நீதிமன்றத்தின் கண்டிப்புக்கு உள்ளானதும் பிறகு அவர் வழக்கை திரும்ப பெற்றுக்கொண்டு மாநகராட்சிக்கு வரிப்பணத்தை செலுத்தியதும் அனைவருக்கும் நினைவிருக்கலாம். காவிரி நீர் பங்கீடு பிரச்சனையில் கர்நாடக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தென்னிந்திய நடிகர் சங்கம் போராட்டம் நடத்திய போது அதில் கலந்து கொள்ளாமல் 2002ஆம் ஆண்டில் தனியாக ஒரு நாள் உண்ணாவிரதம் ரஜினிகாந்த் மேற்கொண்டார். 2004ஆம் ஆண்டு தேர்தலில் வாக்களித்துவிட்டு தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்ததாக வெளிப்படையாக கூறியது ரகசியத்தை மீறிய செயலாக விமர்சிக்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு ஒகேனக்கல் அருவி நீர் குறித்த பிரச்சனையில் முதலில் கர்நாடக அரசியல்வாதிகளுக்கு எதிராக கருத்து தெரிவித்தார். அதனால் அவரது குசேலன் படம் கர்நாடகாவில் திரையிட அனுமதி மறுக்கப்பட்டது.
உடனே மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் ரஜினிகாந்த். அப்போதும் சரத்குமார், சத்யராஜ், ராதாரவி முதலிய நடிகர் சங்கத்தினரின் கண்டனத்துக்குள்ளானார். 2018ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் காவல்துறையின் அத்துமீறலால் 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போதும் காவல்துறையை நியாயப்படுத்தி பேசிய ரஜினிகாந்தின் பேச்சு கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. மது பழக்கம், புகைப்பழக்கம் காரணமாக பல்வேறு உடல்நல பிரச்சினைக்கு உள்ளாகி 2011ஆம் ஆண்டு மயிலாப்பூர் இசபெல்லா மருத்துவமனை, பிறகு போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற ரஜினிகாந்த் பின்னர் சிங்கப்பூர் எலிசபெத் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையும் பெற்றுக்கொண்ட ரஜினிகாந்த் ஒவ்வாமை, மூச்சுத்திணறல் போன்றவற்றுக்கும் சிகிச்சை மேற்கொண்டவர் ஆவார். பத்மபூஷன், பத்ம விபூஷன் உள்ளிட்ட பல விருதுகளை பெற்ற ரஜினிகாந்த் ஆன்மீகவாதி. ஆதலால் அரசியலுக்கு வர மாட்டார் என்றே பலரும் கருதினர். காரணம், உண்மையான ஆன்மீகவாதி நிச்சயமாக அரசியலுக்கு வர விரும்ப மாட்டார். அரசியல்வாதிக்கு வேண்டுமானால் ஆன்மீகத்தில் விருப்பம் இருக்கலாமே தவிர தூய உன்னத ஆன்மீகவாதி இன்றைய அரசியலை நிச்சயமாக ஏற்க மாட்டார். ஆன்மீகம் என்பது மதங்களை கடந்தது, மனதை வென்றது, பொல்லா ஆசைகளை கொன்றது, தனக்கு தனக்கு என்ற சுயநல ஆசையை ஒழித்தது. மக்களை நல்வழிப்படுத்த அறிவுரையை உண்மையான ஆன்மீகவாதி வழங்குவாரே தவிர இன்றைய அரசியல் இறங்கவே மாட்டார். வெறுமனே ஆன்மீகம் பேசுபவர்கள் வேண்டுமானால் இன்றைய அரசியலில் குதிக்கலாம். ஆன்மீகம் பேசுவது வேறு, ஆன்மீகவாதியாகவே வாழ்வது வேறு. எனவே ஆன்மீகம் பேசுபவரெல்லாம் ஆன்மீகவாதியாகிவிட முடியாது. ஆன்மீக அரசியல் என்பது இன்றைய நடைமுறைக்கு ஒவ்வாத மக்களை கவர்வதற்காக உபயோகமாகும் ஒரு சொல்லடையே ஆகும். மீண்டும் ஒரு முறை இந்த கட்டுரையின் முதல் பத்தியை படித்து பாருங்கள். பல மூர்த்திகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களாம் என்ற வரியை மீண்டும் படித்து பாருங்கள். ரஜினிகாந்த் தமது கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக நியமித்துள்ள ரா. அர்ஜுனமூர்த்தி யாரென்று சற்று எண்ணி பாருங்கள். வேத பண்டிதர்களாகவும் அறிவு சார்ந்த நல்லொழுக்க சீலர்களாகவும் உள்ள பிராமணர்களையும் அவர்களுக்கே உரித்தான அடையாளங்களையும் நாம் பாதுகாக்க வேண்டும். வெற்றிவேல் வீரவேல் என்று ட்விட்டரில் பதிவிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் அறிவுசார் பிரிவின் தலைவரான ரா. அர்ஜுனமூர்த்தி தான் அவர். பாஜக தலைவரின் வெற்றிவேல் யாத்திரைக்கு மூளையாக அமைந்தவரும் இவரே என்று சொல்லப்படுகிறது. இவர்தம் மனைவியும் அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் வகுப்பு தோழியராம். RSS அமைப்பின் தீவிர தொண்டராம். வலைதளத்தில் புகுந்து ரகளைகள் செய்யும் சங்கிகள் இவரால் ஆட்டுவிக்கப்படுபவர்களே ஆவர் என்பர். இவர் பாஜகவின் கொள்கைகள், செயல்பாடுகள் போன்றவை பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக பாஜகவிலிருந்து விலகவில்லை. மாறாக பாஜகவிலிருந்து விடுவிக்கப்பட்டு ரஜினி கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக ஆக்கப்பட்டுள்ளார். கூர்ந்து நோக்கினால் பாஜக இவருக்கு இடமாற்றல் உத்தரவு தந்து அனுப்பியுள்ளதாகவே உணரலாம். ஜல்லிக்கட்டு, நீட் தேர்வு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம், குடியுரிமை சட்டம், நியூட்ரினோ போராட்டம், மீத்தேன் போராட்டம், ஹைட்ரோ கார்பன் போராட்டம், GST போராட்டம், ரூபாய் மதிப்பிழப்பு விவகாரம், கோடிக்கணக்கான வங்கி பண மோசடி விவகாரம், மதத்தின் பெயரால் கலவரங்கள், இனப்படுகொலைகள், 8 வழிச்சாலை எதிர்ப்பு என ஆயிரக்கணக்கான மக்களின் போராட்டங்களின் போது அவற்றுக்கு ஆதரவாக களமிறங்கி போராடாத, குறைந்தபட்ச மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆதரவு அறிக்கை கூட விடாத ரஜினிகாந்த் இப்போது அரசியல் இறக்கப்பட்டுள்ளமைக்கான காரணத்தை மக்கள் சிந்திக்க வேண்டும்.
தமிழகத்தை ஒடுக்கவும் தமிழகத்தை தங்கள் கைக்குள் கொண்டு வரவும் சூழ்ச்சிக்கு மேல் சூழ்ச்சி செய்து வரும் ஆதிக்க வர்க்கத்தின் மற்றுமொரு சூழ்ச்சியாகவே ரஜினி அரசியல் பிரவேசத்தை உணர வேண்டியுள்ளது. திராவிட இயக்கங்களை அழித்துவிட வேண்டும், திராவிட உணர்வுகளை மாய்த்துவிட வேண்டும், தமிழன் என்கிற எண்ணத்தையும் தமிழர்கள் கொண்டுள்ள தமிழ் மொழி பற்றையும் வீழ்த்திட வேண்டும். இவற்றையெல்லாம் ஒழித்துவிட்டு மத உணர்வை மக்கள் மத்தியில் பொங்கிடச் செய்ய வேண்டும். மதத்தால் மக்களை பிரித்தால்தான் வடக்கே சாதித்ததை போல் தமிழகத்திலும் சாதிக்க முடியும் என்பதே பாஜகவின் திட்டமாகும். அதிமுகவை அழிப்பது பாஜகவிற்கு எளிதான காரியமாக தெரிகிறது. கூடி கெடுத்து விடலாம் என்பது அவர்கள் கணக்காக இருக்கும். திமுகவை ஒழிக்கவே பெரிதும் போராட வேண்டும். அதை சாதித்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு கிடைத்த ஓர் ஆயுதமே ரஜினிகாந்த் ஆகும். வெளிப்படையாக வரும் தேர்தலில் பாஜகவை ஆதரிக்க வேண்டும் அல்லது தனிக்கட்சி ஒன்று தொடங்கி தாங்கள் சொல்வது போல் செயல்பட வேண்டும் என்று சூப்பர் ஸ்டாருக்கு செக் வைக்கப்பட்டதாகவும் சமூக வலைதள செய்திகள் கூறுகின்றன. வெளிப்படையாக பாஜகவை ஆதரித்தால் தமது நிலை என்னவாகுமோ என உணர்ந்த ரஜினி இரண்டாவதன் மூலம் தம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என முடிவு எடுத்துவிட்டாராம். அதனால்தான் பாஜகவிலிருந்து அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் வேலைகளை செய்வதற்காக ரஜினி கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக அர்ஜுனமூர்த்தி நியமிக்கப்பட்டுள்ளாராம். இவருக்கு கீழ்தான் அமைப்பாளரும் இயங்க வேண்டும் என்பதில் பல கட்சி கண்ட தமிழருவி மணியன் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். நாம் தாம் வெற்றி பெறுவோம் என்ற மமதையில் திமுக இருந்தால் அவ்வளவு எளிதில் அந்த பருப்பு வேகாதென்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2021 தேர்தலில் கணிசமான இடங்களை பெற்று தமிழக சட்டமன்றத்தில் நுழைவது, முடிந்தால் ஆட்சியில் பங்கு பெறுவது, 2026இல் ஆட்சியை கைப்பற்றுவது என்பதே பாஜக திட்டமாகும். ஒரு அரசியல் கட்சியின் திட்டமாக இருந்தால் இதில் குறை காண முடியாது. தமிழர்களின் ஒட்டுமொத்த மொழி உணர்வையும் இன உணர்வையும் ஒழித்துவிட்டு மக்களை பேதப்படுத்தி பிளவுபடுத்தி மத உணர்வுகளை வலுப்படுத்தி மீண்டும் சனாதன கொள்கைகளை நிலைநிறுத்தும் திட்டம் இதுவாகும். எனவே இந்த தேர்தல் தமிழர்களுக்கும் வர்ணபேதம் பேசும் சனாதனவாதிகளுக்கும் இடையில் நடக்கும் தேர்தலாகும். தமிழாய்ந்த தமிழ் மகன்தான் தமிழகத்து முதல்வனாக இருக்க வேண்டும். வந்தவரையெல்லாம் வரவேற்று போற்றி உயர்ந்த இடத்தில் அமர வைத்து அழகு பார்க்கும் தமிழரின் அற்புத பண்பு இந்த தேர்தலில் மிகைப்பட்டால் தமிழன் தன்னைத்தானே மாய்த்து கொண்டான் என்று வருங்காலம் பழி சுமத்தலாம். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே என்று முழக்கமிட்டு தமிழர்கள் அனைவரும் தங்கள் மொழி காக்க, தங்கள் இன உணர்வு காக்க ஒன்றுபட்டு செயல்புரிய வேண்டும் என்பதை நெஞ்சில் ஆழ நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய தருணம் இதுவாகும்.